இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கோமாளித்தன கூத்துக்களை பார்த்து கொண்டு திரு அண்ணாமலை IPS அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பதவியில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்ட விதம், அந்த தேசிய கட்சியில் ஒரு மாநில தலைவராக யாரை வேண்டுமென்றாலும் எப்போது வேண்டுமென்றாலும் நியமிப்பதற்கு அந்த கட்சிக்கு அதிகாரம் உண்டு. இந்த திராவிட முன்னேற்ற கழக அந்த அராஜக கொள்ளைக்கார திருட்டு கொலைகார கற்பழிப்பு கூட்டத்தை திரு அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் மிக பெரும் ஒரு எழுச்சியை உருவாக்கி வந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் பதவியில் இருந்து விடுவிக்கப்படுகிறார் என்ற செய்தியை எடப்பாடிக்கு சொன்ன பிறகுதான் எடப்பாடி அதற்கு ஒத்து வருகிறார். இப்ப அண்ணாமலையை நம்பிய நாங்கள் எல்லாம் தெருவில் நிற்கிறோம். நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கோமாளித்தன கூத்துக்களை பார்த்து கொண்டு மௌனமாக என்னால் இருக்க இயலவில்லை. அதனால் இந்த பதிவை செய்கிறேன். திரு அண்ணாமலை IPS அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பதவியில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்ட விதம் குறித்து இங்கே பேச இருக்கிறேன். ஒரு தேசிய கட்சி, அந்த தேசிய கட்சியில் ஒரு மாநில தலைவராக யாரை வேண்டுமென்றாலும் எப்போது வேண்டுமென்றாலும் நியமிப்பதற்கு அந்த கட்சிக்கு அதிகாரம் உண்டு. அதற்குள் நான் செல்லவில்லை, விரும்பவில்லை. ஆனால் அவர் விடுவிக்கப்பட்ட அந்த விதம் இருக்கிறதே, அதில் நடந்த அந்த பல்வேறு விதமான கூத்துக்கள் இருக்கிறதே, அதை பற்றி நேயர்களுக்கு ஒரு சின்ன புரிதல் வர வேண்டும் என்பதற்காக என்னுடைய இந்த பதிவை செய்கிறேன். உண்மையில் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் அதோடு சேர்ந்து இன்னும் பல கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே, எல்லோரும் ஒரே கூட்டணியில் வந்தால் மட்டுமே இப்போது இருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்றக் கழக அந்த அராஜக கொள்ளைக்கார திருட்டு கொலைகார கற்பழிப்பு கூட்டத்தை ஆட்சியில் இருந்து நாம் அப்புறப்படுத்த முடியும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் மிக பெரும் ஒரு எழுச்சியை உருவாக்கி வந்த நேரத்தில் நோட்டாவுக்கு கீழான கட்சி, ஒத்த ஓட்டு பாஜக எவ்வளவு கேவலமாக பேசினார்கள். அந்த காலகட்டத்தில் இருந்து அந்த கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்த இந்த மாமனிதன் அண்ணாமலை அவர்களை அந்த தலைவர் பதவியிலிருந்து விடுவித்த விதம் மோடி ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இவர் கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அதிமுக தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். பக்கத்து பக்கத்து மாவட்டங்கள் இரண்டும். வேண்டுமென்றால் அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒரு தலைமுறை இடைவெளி இருக்கலாம். அவர் ஒரு மூத்தவர், அண்ணாமலை இளையவர், 40 வயசு தான் ஆச்சு. அவர்கள் இருவரும் பக்கத்து பக்கத்து ஊருக்காரர்கள், பக்கத்து பக்கத்து மாவட்டத்துக்காரர்கள், தீரன் சின்னமலையின் வாரிசுகள் இருவருமே. இருவருமே தீரன் சின்னமலையின் வாரிசுகள். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மிக எளிதாக, மிக எளிதாக அவர்களுக்குள் ஒன்றும் வரப்பு தகராறோ வாய்க்கால் தகராறோ கிடையாது, சொத்து தகராறு கிடையாது. இவர் சொத்தை அவர் பிடுங்கி விடவில்லை, அவர் சொத்தை இவர் பிடுங்கி விடவில்லை. மிக எளிதாக இந்த கூட்டணியை வேண்டுமென்று நினைத்திருந்தால் அமைத்திருக்க முடியும். ஆனால் அதற்கு பதிலாக அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை டெல்லிக்கு வர வச்சு ஒரு 5-6 பேரோடு சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு, அதன் பிறகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே வந்து கட்சி நிர்வாகிகள், அந்த வட மாவட்டத்து கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் அழைத்து ஒரு நாடகம் ஆடி, அதன் பிறகு திரும்பவும் அமித்ஷா அவர்கள் அங்கிருந்து இங்கே கிளம்பி வந்து குருமூர்த்தி வீட்டில் சென்று ஏதேதோ நடந்து அண்ணாமலை அவர்கள் பதவியில் இருந்து விடுவிக்கப்படுகிறார் என்ற செய்தியை எடப்பாடிக்கு சொன்ன பிறகுதான் எடப்பாடி அதற்கு ஒத்து வருகிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு கேவலம் இல்லையா இது? அண்ணாமலைக்கு ஒரு கேவலமும் இல்லை, ஒரு கேவலமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அண்ணாமலையை நம்பிய நாங்கள் எல்லாம் தெருவில் நிற்கிறோம், அது வேற விஷயம்.
அவருக்கு இந்த பதவி இல்லைன்னா ஏதாவது ஒரு பதவியை கொடுப்பீங்க. இப்போ அவரை நம்பி பொது வெளியில் வந்து பேச வந்த என் போன்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்ட என் போன்றவர்கள் தான் நாங்கள் தெருவில் நிற்கிறோம். ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சாதாரண ஆட்கள் தான், எங்களுக்கு அதனால் எந்த இழப்பும் இல்லை. ஆனால் நீங்கள் செய்த விதம் தவறல்லவா? அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டை பற்றி என்னங்க தெரியும்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான் வாழ்கிற ஊரை பற்றி என்ன தெரியும்? இந்த ஊரின் மக்களுடைய தேவைகள் என்ன பற்றி தெரியணும்? இந்த மக்களுடைய மனோபாவம் என்ன என்பது பற்றி என்ன தெரியும்? சுற்றி இருக்கிற நிலைமையை பற்றி என்ன தெரியும்? இந்த பொறுப்பை அண்ணாமலையிடம் அல்லவா விட்டு வைத்திருக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி. செய்யவில்லையே, மிகப்பெரிய தவறை செய்தார்கள். எடப்பாடி மகன் மிதுனோ ஏதோ பேர், இரண்டு பேரும் கிட்டத்தட்ட சம வயதினராக இருப்பார்கள். அண்ணாமலையும் எடப்பாடியின் மகனும் இரண்டு பேரும் மிக எளிதாக இந்த கூட்டணியை உருவாக்கி இருப்பார்கள். இதை கொண்டு போய் என்னென்னமோ பண்ணி எவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணி திமுக காரன் வாய்க்கு நல்ல அல்வா சவிக்கைக்கு அவல் சவிப்பதற்கு கொடுத்து விட்டீர்களே. பாரதிய ஜனதா கட்சி திறந்துங்கடா, திறந்துங்கடா பாரதிய ஜனதா கட்சி. இனி இதுக்கு மேலே கொஞ்சம் பேர் அறிவுஜீவிகள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நிறைய பேர் இதை சரி என்று அதை நியாயப்படுத்துவதற்கான தங்களுடைய தரப்பு அறிவார்ந்த மக்கள் நிறைய பேர், நான் பல்வேறு சேனல்களில் பார்த்துட்டு வரேன், இதை சரி என்று நியாயப்படுத்துவதற்கான முயற்சியில் இறங்குகிறார்கள். தப்பு. இந்த மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர்னு கொஞ்சம் பேர், மிக தவறு, மிக மிக தவறு. இது நியாயப்படுத்தி நீங்கள் ஒன்றும் இங்கே பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்து விட முடியாது. நீங்கள் இந்த சம்பவத்தை அண்ணாமலையை விலக்கிய என்று இல்லை, விலக வைத்த இந்த சம்பவத்தை நீங்கள் நியாயப்படுத்தி திமுகவை ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. ஆலமரம் மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலும் திமுக காரன் ஊடுருவி போயிருக்கிறான். ஒவ்வொரு கிராமத்திலும் சேகர்பாபு மாதிரி ரவுடிகள் ஒவ்வொரு கிராமத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கிறான். அவன் வேண்டுமென்றால் மந்திரியாக இருக்கலாம். அவதே மனம் படைத்த திமுக காரர்கள், கொலைகார சிந்தனை உள்ளவர்கள், கொள்ளையடிக்கும் கூட்டம் ஒவ்வொரு கிராமத்திலும் ஊடுருவி போயிருக்கிறது. அண்ணாமலையை தவிர வேறு யாராலும் அதை சரி பண்ண முடியாது.
அதனால் மாரிதாஸ் அந்த அவன் யார் ரங்கராஜ் பாண்டே தமிழை சரியாக உச்சரித்து பேசுவதற்கு கூட தெரியாது. அவன் மூத்த பத்திரிகையாளன், பீத்த பத்திரிகையாளன். போங்கடா டே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.